அனைவருக்கும் வணக்கம். இன்று புதன் கிரகம் வானத்தில் பெயர்ச்சியாகி உள்ளது. புதன் கிரகம் நேற்று வரை தனக்கு பிடிக்காத பகை வீடான சந்திரனுடைய வீட்டில், கடகராசியில் சந்திரனுடைய வீட்டில் இருந்தது. அதனால் புதனுடைய தொழிலில் இருந்தவர்கள் அனைவருக்கும் கடுமையான டிஸ்டர்ப் இருந்தது. இப்பொழுது இன்று வானத்தில் நட்பு வீடான சிம்ம ராசிக்குள் நுழைந்துள்ளது. அந்த கிரக பயிற்சி பலனை, புதன் கிரக பயிற்சி பலனை இப்பொழுது நான் தெளிவாக விளக்கியிருக்கிறேன். அது என்ன செய்ய போகிறது என்று. ஜூலை 20 இன்று முதல் செப்டம்பர் 23 வரை புதன் கிரக பயிற்சி பலன்கள். இந்த நட்பு வீடான சிம்ம வீட்டுக்குள் இன்று நுழைந்துள்ளது. அது செப்டம்பர் 23ஆம் தேதி வரை அந்த வீட்டிலே, சிம்ம வீட்டிலே, நட்பு வீட்டில், நண்பருடைய வீட்டிலே இருக்க போகிறது. அந்த கிரகம் எப்படி இருக்க போகிறது என்பதை இப்போ விரிவாக பார்ப்போம். பாருங்கள், புதன் கிரகம் நேற்று வரை கடக ராசி பகை வீட்டில் இருந்தது, சந்திரனுடைய வீட்டில். இன்று சிம்ம வீட்டிற்குள் வானத்தில் நுழைந்து விட்டது. அந்த கிரக கட்டம் வானத்தில் இருக்கும் இப்பொழுது இருக்கிற கிரக நிலை கட்டம். புதன் நட்பு வீட்டுக்குள் வந்தவுடன் நண்பருடைய வீட்டுக்குள் வந்து விட்டும் பகை வீட்டில் இருந்து சந்தோஷமான மனநிலைக்கு வந்தவுடன் இருக்க வேண்டிய ஒரு காலம் இந்த இன்று முதல். நண்பர் உதவி செய்வார், நண்பர் காப்பாற்றுவார் என்ற அந்த மனநிலையோடு உள்ளே நுழைந்த காலம் இது இன்று முதல். ஆனாலும் அந்த புதனை சனி அந்த சிம்ம ராசியை கடந்த 1.5 வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு ராசிக்குள் 2.5 வருஷம் சனி இருப்பார். இவர் அடுத்து மார்ச் 31ஆம் தேதி தான் இந்த மீன ராசிக்குள் நகரப் போகிறார். சனி பெயர்ச்சி ஆகப் போகிறது வானத்தில். அதுவரையும் அவர் இந்த வீட்டை பார்த்து கொண்டுதான் இருப்பார். எனவே இப்பொழுது நட்பு வீட்டிற்குள் புதன் வந்தாலும் சனியுடைய பார்வையை அவர் பெறுகிறார். புதன் கிரகம் பெறுகிறது. சனி கிரகத்திற்குள்ளே இருப்பது எல்லாமே கெட்ட, மனிதனுக்கு தேவையான தேவையில்லாத, மனிதனுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கருநீல ஒளி தான் சனி கிரகத்திடம் உள்ளது. அப்போ என்ன ஆகும் என்றால், சனி கிரகத்துடைய பார்வை இந்த புதனுக்கு படுவதால் இந்த புதனுக்கு புதனுடைய வளர்ச்சி, அந்த புதனுடைய சந்தோஷம், இந்த நண்பருடைய வீட்டில் இருக்கிற அந்த சந்தோஷம், பிளஸ் நட்பு வீட்டில் தைரியமா வளர்ச்சி ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சி எல்லாமே வந்து சனி கிரகத்தால் தடை ஏற்படக்கூடிய அமைப்பு சனி பார்வை தடை ஏற்படுத்துகிறது.
எனவே நட்பு வீட்டுக்கு வந்தோம், பகை வீட்டிலிருந்து நட்பு வீட்டுக்கு வந்தோம் என்ற ஒரு தைரியமும் நண்பர் உதவி செய்வார் என்ற தைரியமும் புதனுக்கு இருந்தாலும் சனி பார்வை சில தடங்கல்களை ஏற்படுத்துகிறது. அப்ப என்ன நடக்கும் என்றால் சனி முதுகில் குத்துற வேலை, விமர்சனங்கள், இந்த புதனுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏதாவது கொடுக்கலாம் என்ற அந்த ஒரு இது டிஸ்டர்ப், நிறைய டிஸ்டர்ப் இந்த புதன் வந்து டிஸ்டர்ப் ஆக போகுது. ஆனாலும் நண்பர் காப்பாற்றுவார், சூரியன் காப்பாற்றுவார் என்ற அந்த மனநிலையோடு அந்த வீட்டில் நமக்கு பெரிய பாதிப்பு வராது அப்படி என்று எண்ணத்தில் அது இருக்கிறது. சனி பார்வை மட்டும் அதுக்கு விமர்சனங்களாக இருக்கும். செப்டம்பர் 23 இந்த புதன் கிரகம் தன்னுடைய உச்ச வீடான கன்னி ராசிக்குள் நுழைகிறது. அன்று நுழைந்த உடனே அவர் நுழையும் பொழுதே செப்டம்பர் 23 எடுத்தவுடன் மகிழ்ச்சியாகவே இருக்க போகிறார். ஏனென்றால் அப்பொழுது அந்த வீட்டிற்கு சனி பார்வை இல்லை. சனியுடைய 3, 7, 10ஆம் பார்வை இந்த 3 வீடுகளுக்கு மட்டுமே விழுகிறது, இந்த வீட்டிற்கு விழவில்லை. எனவே செப்டம்பர் 23 முதல் புதனுக்கு எந்த ஒரு பாவகிரக பார்வையும் இல்லை. இப்பொழுது சனி பார்வையும் இருக்கிறது, செவ்வாயுடைய பார்வையும் இருக்கிறது, 2 பாவகிரக பார்வை. ஆனால் செப்டம்பர் 23க்கு பிறகு செப்டம்பர் 23 இந்த கன்னி ராசிக்குள் பயிற்சி புதன் கிரக ஒளி நுழைந்தவுடன் அதற்கு எடுத்த உடனே சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான், எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சந்தோஷமாக தன்னுடைய தொழிலான technology, computer app, computer, cellphone எல்லா துறைகளிலும் இது எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் சந்தோஷத்துடன் உச்சக்கட்ட வளர்ச்சியை அடைய போகிறது இந்த புதன் கிரகம். எனவே புதன் கிரகத்துக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாத காலம் எந்த காலம் என்றால் வருகின்ற செப்டம்பர் 23 முதல் எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் நல்லபடியாக வளர்ச்சி அடையக்கூடிய காலம். இப்பொழுது நட்பு வீட்டுக்கு வந்தாலும் அரசு உதவி கிடைக்கப் போகிறது, அரசு அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கப் போகிறது. ஆனாலும் சனி வந்து பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே அந்த சனி பார்வை வந்து சில தடங்கல்களை, வளர்ச்சியை தடுக்கும் தடங்கல்களை செய்து கொண்டு இருக்கும். செப்டம்பர் 23 வரை, 23, 22 வரை. 23 புதன் பெயர்ச்சி ஆனவுடன் எந்த பாவகிரகங்கள் பார்வை இல்லை, குரு பார்வை மட்டுமே உள்ளது. அதனால் அவர் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பெரிய வளர்ச்சி அடைய போகிறார். எனவே புதன் கிரக தொழிலான மைவித்திரியில் உள்ளவர்களும் புதன் கிரக தொழிலுக்கு சம்மந்தப்பட்டவர்கள். அவர்களுக்கும் இப்பொழுது நட்பு வீட்டுக்கு வந்தாலும் சில டிஸ்டர்ப்கள் இருக்கும் அந்த புதன் கிரகத்திற்கு. செப்டம்பர் 23 முதல் எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் அந்த நிறுவனம் சிறப்பாக வளர்ச்சி அடைந்து பெரிய உச்சத்தை தொடரப்போகிறது. நன்றி, வணக்கம்.